ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MoJo's Diary YouTube channel. நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். என்ன இவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, எனக்கு இந்த தோட்டம் அப்படின்னாவே ரொம்ப பிடிக்குங்க. இந்த பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த மரத்தை பாருங்கள். இவ்வளோ பெரிய மரம், பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது மாமரம் அப்படின்ட்டு. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மாமரத்தை என் பக்கத்தில் இப்படி நான் பார்ப்பேன்னு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைங்க. இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதோட கிளைகள், இதோட இலையோட அடர்த்தி எல்லாமே அவ்வளோ இருக்கும். இதில் அவ்வளோ காய்கள் காய்க்கும். ஆனால் எல்லா வருஷமுமே இதில் காய்கள் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. போன வருஷம் பறித்தோம், ஆனால் இந்த வருஷம் இவ இது சம்மர் டே சம்மர் சீசன் ஆயிடுச்சு. இன்னும் இதில் பூக்களை நாங்கள் பார்க்கவே இல்லை. இந்த வருஷம் இது காய்க்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் தான் இதில் பூக்கள் காய்கள்னு வரும்னு நான் நினைக்கிறேன். போன வருஷம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. நாங்கள் பறித்ததை விட பறவைகள் சாப்பிட்டது தான் அதிகம். ஏன்னா மனுஷங்களை விட பறவைகளுக்கு தானே தெரியும் இது பழுத்திருக்கா இல்லையான்ட்டு. அது கொஞ்சம் காயாக இருக்கும் போதே அது சாப்பிட்டுட்டு போயிடும்ல. சாப்பிட்டுட்டு மீதி இப்போது மீதி எல்லாத்தையும் அது அப்படியே கீழே விழுந்துரும்ல. அதை நம்ம வந்து அதை அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. முன்னாடிலாம் கிளி கடிச்சது, அணில் கடிச்சது, இது எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டோம். ஆனால் இப்போ கிளி கடிச்சிருக்கா, இல்லை வௌவால் கடிச்சிருக்கா, இல்லை வேறு எதுவும் கடிச்சிருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படி தெர அப்படி ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு அப்படின்னாலுமே அதில் வைரஸ் இருக்கா, பாக்டீரியாஸ் இருக்கா, ஃபங்கஸ் இருக்கான்ட்டு நமக்கு தெரியாது. அதை இப்போ நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் இந்த மரத்தில் உபயோகத்துக்கு போக மீதி எல்லாமே அவ்வளவுமே வேஸ்ட்டாக தான் போகும். இது கீழே எல்லாமே அந்த சீசன் வரும்போது இப்போ எப்படி மேலே வந்து பழங்களை நம்ம பார்க்க முடியுமோ அதே மாதிரி கீழேயும் ஃபுல்லாக பழங்களாக தான் இருக்கும். இப்போ நான் ஒரு பக்கத்து மரத்தை மட்டும் தான் நான் காட்டுறேன். இன்னும் அதோட இந்த மரத்தோட பின்னாடி பக்கத்துக்கு போய் நான் என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா கீழே அவ்வளோ சருகாக இருக்குது. இந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் நல்ல மழை பெஞ்சிச்சு. இது கீழே பாம்பு இருக்கா, தேள் இருக்கா, பூரா இருக்கான்ட்டா ஒன்றுமே தெரியாது. ஸோ அதனால் என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் ஒரு கொஞ்சம் அதுக்கு முன்னாடி இருந்து தான் நான் கவர் பண்ண பார்க்குறேன். இன்னொரு மரம் ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் இன்னொரு மரம் ஒன்று இருக்குது. இதுவும் கீழே இருந்து க ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது. கொஞ்சம் மேலே மாடியில் போய் நான் முடிஞ்ச நான் கவர் பண்ணுறேன். ரொம்ப அழகான ஒரு மரம். இந்த மரத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழங்கள் எல்லாமே ரொம்ப இனிமையாக இருக்கும். காய் கூட ரொம்ப புளிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில காய்கள்லாம் துவ துவர்க்கவும் செய்யும், கசக்கவும் செய்யும். ஆனால் இது ரொம்பவும் புளிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் பழம் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். இந்த பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் வெளியில் வந்து வாங்கணுன்னாவே யோசனையாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பழங்கள் எது? நீங்கள் க கடையில் வாங்குவீங்களா, இல்லை இந்த மாதிரி உங்கள் வீட்டில் மரங்கள் இருக்கா அப்படின்னு நீங்களும் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த மாம்பழம் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.